மகளின் வலி. அம்மா, மே மாதத்தில் அன்னையர் தினம் என்று அமெரிக்காவில் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். சென்னையில் இருக்கும் உனக்கு நான் கடிதம் எழுதுகிறேன். ஆனால் தபாலில் அனுப்ப மாட்டேன். இந்த கடிதம் நானாக எழுதவில்லை, டாக்டர் லலிதா கிருஷ்ணமூர்த்தி சொல்லிதான் ஆரம்பிக்கிறேன். போன மாதம் அரிசோனாவிலிருந்து வந்து சென்னையில் நம் வீட்டில் உன்னுடன் ஒரு மாதம் தங்கினேன். திரும்பி வந்ததிலிருந்து மனசு கல்லாக கணக்கிறது. என் நிலையை கண்டு இரண்டு வாரங்களுக்கு முன் திடீரென்று உன் மாப்பிள்ளை சீனு தான் லுலிடாண்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட் பற்றி ராஜா சொன்னான். புதுசாக வந்திருக்கிறாங்களாம், அனுபவம் மிகுந்தவள், உன் ஒய்ஃபை அனுப்புன்னு சொன்னான் என்று அனுப்பினார். அப்பாயின்மெண்ட் ஏற்படுத்தி கொண்டு லொடியாவை பார்க்க சென்றேன். அவருக்கு வயது ஐம்பது வயதுக்கு மேல் இருக்கும். பக்கா தமிழச்சி தான். என் பெயர் லலிதா. அது அமெரிக்கன்ஸ் வாயிலே நுழையாததால் லொலிடான்னு மாற்றிக்கிட்டேன் என்றவர் என்னிடம் நிறைய கேள்விகளை கேட்டார். உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் நீ சொல்லப்போவது எதுவும் போகாது, அதனால் மனசு விட்டு பேசு என்று அவர் கொடுத்த தைரியத்தில் தான் பேசினேன். அழுதேன். அவர் சொன்னபடியே உனக்கு கடிதம் எழுத உட்கார்ந்திருக்கிறேன். அம்மா, எனக்கு தெரிந்த மட்டிலும் அன்று இன்று என்று எழுதப் போகிறேன். எனக்கு அப்போது வயது ஐந்து, உனக்கு நாற்பது. இன்று எனக்கு நாற்பது. அன்று நீ மீனாக்குட்டி சீக்கிரம் வாடா, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, குளிப்பாட்டி விடுறேன் என்று என்னை அழைப்பாய். என் உடைகளை கழட்டுவாய். வெந்நீரை சரியான சூட்டில் விழாவி வாசனை சோப் தடவி குளிப்பாட்டி விடுவாய். வாரம் இரண்டு நாட்கள் நல்ல எண்ணெயில் மருதாணி சிவப்பு செம்பருத்தி என்று சேர்த்து காய்ச்சி பரபரவென்று தலையில் தேய்த்துவிட்டு சீயக்கத்தூள் உபயோகிப்பாய். கண்ணில் பொடி விழுந்து விட்டது என்று நான் படுத்துவேன். குளித்து வந்தவுடன் சற்றென்று டர்க்கிஷ் டவலை சுற்றி விடுவாய். உடம்பு நிறைய டால்கம் பவுடரை தெளித்துவிட்டு ஏற்கனவே அயன் பண்ணி வைத்த உடைகளை மாற்றி விடுவாய். உன்னை குளிப்பாட்டுவதற்குள் எனக்கு வேர்த்து விறுவிறுத்து விடுகிறது. அதற்கு மேல் உன் உடம்பை துடைத்து பேபி பவுடரை தெளித்துவிட்டு நைட் கவுனை மாட்டி விடுவதற்குள் நீ அங்கிருந்து அப்படியே ஈரத்துடன் ஓடிவிடுகிறாய். கால் வலிக்கு விழுந்து விடுவாயோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. அன்று என்னை நீ உன் முன்னால் உட்கார வைத்து என் நீல முடியை பிரித்து சிக்கல் இல்லாமல் வெகு நேரம் வாரிவிட்டு இரண்டு பின்னல்களை போட்டு விடுவாய். நினைவு இருக்கிறதா? நானோ போருமா, என்னை விடு என்று கெஞ்சுவேன். அதற்கு பதிலாக செல்லமாக லேசாக தலையில் குட்டி, ஏ அசகாதடி, இன்னும் கொஞ்ச நேரம்தான், பொறுமையாயிரு என்று அடிக்கடி சொல்லுவாய். இன்று உன் தலையில் இருக்கிற கொஞ்சம் முடியை வாருவதற்குள் எவ்வளவு படுத்து இருக்கிறாய். வெள்ளை முடியை உச்சந்தலை சின்ன முடிச்சாக போட்டு விடுகிறேன், அசைக்காமல் காட்டு என்று உன்னை நான் தலையில் குட்டாமல் கோபப்படாமல் சொல்கிறேன். அன்று ஏண்டா சாப்பிடு இப்படி படுத்துற, இந்த கீரையை மட்டும் கொஞ்சமாவது சாப்பிடு, இதோ ஏரோப்ளேன் வருது பாரு, ஆ அம்.
என்னை படுத்தி எடுத்து தட்டில் இருக்கிற பருப்பு சாதம், கீரை, பச்சை காய்கறிகள் என்று ஊட்டி விடுவாய். எத்தனை நாள் ராத்திரி வாசலை நின்று கொண்டு என்னை இடுப்பில் வைத்துக்கொண்டு இதோ ஆச்சன் சாப்பிடணும், இல்லாட்டி ரெட்டக்கண்ணன் வந்து உன்னை பிடிச்சுப்பாய் என்று மிரட்டியிருப்பாய். சில சமயங்களில் இதோ நிலா பாரு, கண்ணுல்லையோ ஆக்காட்டு என்று தாஜா பண்ணுவாய். இன்று நான் உனக்கு பிடிக்குமே என்று பாகக்காய் வீட்டிலேயே என் கையாலேயே பண்ணேன். சீப்பக்கங்கு பொரியல் வறுத்தேன். ஆனால் எவ்வளோ கெஞ்சியும் நீ வாயை திறக்கவே இல்லை. எப்படியோ உன் வாயை கொஞ்சம் ஊட்டினேன். நீயோ ச கசப்பு என்று அதை அப்படியே என் மேலே துப்பினாய். உன் கையை பிடித்து கொண்டு நான் வெகு நேரம் கண்ணீர் விட்டது உனக்கு தெரியுமா? அன்று என்னை கைப்பிடித்து வெளியே கூட்டி போவாய். கடைக்கு போனாலும் ஏன் வாசலுக்கு போனா கூட உன் விரல்கள் என் பிஞ்சு விரல்கள் எப்போதும் பற்றியிருக்கும். அதே மாதிரிதான் இன்று உன்னை கைப்பிடித்து டாக்டர் வீட்டுக்கு கூட்டி போய் வந்தேன். அன்று எனக்கு எப்படியெல்லாம் புதிது புதிதாக உடுத்தி அழகு பார்ப்பாய். நீ எனக்கு ஒரு புது கவுன் மாட்டின உடனே நான் அதை கலட்டி எறிந்து விடுவேனாம். ஏண்டி இப்படி படுத்துற? இந்த பூ போட்ட கவுன் உனக்காக விட்டல் ராவ் கிட்ட சொல்லி தச்சது. வாடி ராஜாத்தி, இதை போட்டுக்கோ, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று எனக்கே திஷ்டி கழித்து கழித்து கொட்டுவாய். இன்று உன் உடல் வற்றி வெறும் எலும்பு கூட தான் இருக்கிறது. வெளியே போக வேண்டுமென்றால் மட்டுமே உனக்கு புடவை கட்டி விடுவேன். ஆனால் நீ அதையும் அப்படியே அவிழ்ந்து போட்டு விடுகிறாய். நான் மறுபடியும் கட்டுகிறேன். அம்மா, அப்பா நம் இருவரையும் தவிக்க விட்டு இருந்த பின்னும் என்னை எப்படியெல்லாம் ஆசை ஆசையா வளர்த்தாய். என் ராஜாத்தியை கொத்தின்னு போறதுக்கு ஒரு ராஜகுமாரன் அமெரிக்காலிருந்து வரதான் போறானாக்கும் என்று ஏகத்துக்கும் பெருமையாக அலட்டுவாய். அதே மாதிரி சீனிவாசி என்ன ஒரு கல்யாணத்தில் பார்த்தான். அமெரிக்கா திரும்பி போவதற்குள் இவளை என் மனைவியாக்கி கொண்டுதான் திரும்புவேன் என்று ஒற்றை காலில் நின்றான். நீயோ மிக பெருமையாக எப்படி நான் சொன்னதுதானே நடந்தது என்று தம்பட்டம் அடித்து கொண்டாய். அமெரிக்காவில் கணவன், இரண்டு குழந்தைகள் என்று குடுத்தனம் செய்ய எனக்கு உன்னோடு வருஷத்துக்கு ஒரு இரு வாரங்களே இருக்க முடிந்தது என்றாலும் அதையும் நீ ஏற்றுக்கொண்டாய். இரண்டு மாதங்களுக்கு முன் டாக்டர் இந்திரஜித் என்னை நேரடியாக போனில் கூப்பிட்டு, உன் அம்மாவுக்கு அல்சிமர் முற்றிவிட்டது, அவளுக்கு எதுவும் யாரையும் நினைவில் இல்லை, இனி அவளை நர்சிங் ஹோமில் சேர்ப்பது தவிர வேற ஒன்றும் செய்ய முடியாது, நீ உடனே புறப்பட்டு வா என்று சொல்லிவிட்டார். நானும் அடுத்த விமானத்தில் வந்தேன். என் அம்மா கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த என்னையே உனக்கு அடையாளம் தெரியவில்லை. யாரையோ மூன்றாம் மனுஷியை பார்ப்பது போல்தான் பார்த்தாய். ஆனால் அன்று குழந்தையாக இருந்த எனக்கு நீ செய்த அத்தனையும் உனக்கு நான் திரும்பி செய்தேன். என்னுடைய மன திருப்திக்காக மட்டுமே உன்னை என் குழந்தையாகவே எண்ணி சீராட்டினேன், தாளாட்டினேன். அதற்காவது எனக்கு கொடுப்பனை இருந்ததே, அதற்கு அந்த கடவுளுக்கு நன்றி. அம்மா, எந்த செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு.
ஏமா, எனக்கு அமெரிக்கா மாப்பிள்ளை வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். உன் கனவு நிறைவேறியது. ஆனால் நான் உன் உயிர் போகும் வரை உன் கூட இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் என் கணவன் குழந்தைகளை விட்டுவிட்டு நான் வர முடியுமா? அதனால்தான் தினமும் உனக்கு ஒரு கடிதம் எழுதுவேன். ஆனால் போஸ்ட் செய்ய வேண்டியதில்லை. இதுதான் எனக்கு சிகிச்சையாம். பெற்ற பிள்ளையை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு தனியாக வாழும் பெற்றோரை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறார்கள். ஆனால் பெற்றவரை தனியாக விட்டுவிட்டு வந்து வெளிநாட்டில் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும் என்னை போன்றவர்களின் கண்ணீர் யாருக்குமா புரியும்? இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.